ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன் நயதி வன்னி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி சூழ்விசும்பணிமுகில்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் வைகுண்டத்தை நோக்கிய பாதையாகிய அர்ச்சிராதி மார்க்கத்தில் நம் ஒத்தொத்தரையும் கைப்பிடித்து அழைத்து சென்று முக்தி அளிக்கிறான் என்பதை நம்மாழ்வார் விளக்கி வருகிறார். அதிலே இன்றைய தினம் ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாட்டுல பெருமாள் ஏன் அவ்வளவு தூரம் நம்மளை வைகுண்டத்தை நோக்கி அழைத்து செல்கிறார்னா அதற்கு ஐந்தாவது காரணம் சொல்கிறார் நம்மாழ்வார். ஏன்னா பெருமாள் யாருன்னா மாதவன். மானா மகாலட்சுமி, மாதவன்னா மகாலட்சுமியோட கணவன். அப்போ லக்ஷ்மியாகிய பிராட்டி பெருமாள்கிட்ட எப்ப சந்தோஷப்படுவார்னா இவர் இப்படி அடியார்களெல்லாம் கைப்பிடிச்சு வைகுண்டம் அழைச்சுன்னு வந்தாதான் பிராட்டி சந்தோஷப்படுவா. இவர் இதை பண்ணலைன்னா தாயார் சந்தோஷப்பட மாட்டா. ஏன்னா ஒரு மனைவி கணவன்கிட்ட எப்ப அன்பு காட்டுவார்னா கணவன் குழந்தைகளை நன்னா பார்த்துண்டா மனைவிக்கு உடனேயே திருப்தி வந்துரும். பரவாயில்ல, நம்ம ஆத்துக்காரர் குழந்தைகள்கிட்ட நன்னா அன்பு வச்சிருக்கார், என்ன கண்டுக்காலன்னாலும் பரவாயில்ல, குழந்தைகளை நன்னா பாத்துக்கிறார்னு இந்த மனைவிக்கு தானே கணவன்கிட்ட அன்பு வரும். அது போல பிராட்டிக்கு பெருமாள்கிட்ட எப்ப அன்பு வரும்னா அவர் குழந்தைகளான நம்மள இப்படி கைப்பிடிச்சு அழிச்சுன்னு போனாதான் தாயார் சந்தோஷப்படுவா மாதவன். அதனாலதான் நம்ம ஒவ்வொருவரையும் இப்படி கைப்பிடித்து வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்கிறார் பெருமாள். இதை உணர்த்துவது ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். வைகுண்டத்தை நோக்கிய மானசீக யாத்திரைக்கு தயாரா? இப்போது நம்மாழ்வாரும் மானசீகமாக வைகுண்டம் நோக்கி பயணிக்கிறார். நாமும் இப்போது பயணிக்கிறோம். ஏற்கனவே நாம பல உலகங்களை கடந்து வந்து விட்டோம். பூமியில தலையில சுஷும்னா நாடி வழியாக ஜீவாத்மா வெளியேறியது. அதுக்கப்புறம் அக் அக்னி லோகம், பகல் லோகம், சுக்லபக்ஷ தேவதையின் உலகம், உத்தராயண தேவதையின் உலகம், ஒரு வருடம் சம்வத்சர தேவதையின் உலகம், வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம், மின்னல் லோகம், இது எல்லாத்தையும் கடந்து கடந்து அடுத்தடுத்து சென்று கொண்டே இருக்கிறோம். அடுத்து பார்த்தா கிளௌ வித்யுத்து வருண வருண லோகத்தை இப்போது நம்மாழ்வார் வந்து அடைகிறார். இப்ப வரிசையா அடுத்து மூன்று லோகம் இருக்கு. வருணலோகம், இந்திரலோகம், பிரம்மாவினுடைய லோகம். வருண இந்திர பிரம்ம லோகங்கள், இந்த மூன்றையும் நம்மாழ்வார் எப்படி கடந்தார், இதை வர்ணிப்பதுதான் திருவாய்மொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழியின் ஐந்தாவது பாசுரம். வருணன் அவர் லோகத்தின் வாசல்ல இப்ப காத்திருக்கார், இந்திரன் தன் லோகத்தின் வாசல்ல காத்திருக்கார், பிரம்மா தன் லோகத்தின் வாசல்ல காத்திருக்கார். இப்படி இவர்கள் காத்திருக்க நம்மாழ்வார் அவர்களை நோக்கி அவர்களை கடந்து பயணிக்க முற்பட நம்மாழ்வார் பின்னே அவர் திருவடிகளை பற்றி கொண்டு நாமும் மானசீகமாக பயணிக்க வாருங்கள். ஐந்தாவது பாசுரம். மாதவன் தமர் என்று வாசலில் வானவர்.
போதுமின் எமது இடம் புகுதுக என்றலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் வேத நல் வாயவர் வேள்வியுள் மடுத்தே. மாதவன் தமர் என்று வாசலில் வானவர் போதுமின் எமதிடம் புகுதுக என்றலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் வேதனல் வாயவர் வேள்வியுள் மடுத்தே. இப்போ அந்த வருணன், இந்திரன், பிரம்மா மூணு பேரும் பார்த்தாலாம், ஆஹா பெருமாளுடைய அடியவர் நம்மாழ்வார் வருகிறார், நம்ம வாசல்ல போய் வரவேற்போம் என்று அவரவர் தங்கள் லோகத்தின் வாசலுக்கு வருகிறார்களாம். என்ன சொல்லிட்டு வரான்னா, மாதவன் தமர் என்று. இவர் வெறும் பெருமாளுடைய அடியார் கிடையாது, பிராட்டியோடு கூடிய பெருமாளுடைய அடியார். அதுக்குத்தான் ஏற்றம். அதனாலதான் கேசவன் தமர்னு சொல்லல. கேசவன்னா அது வெறும் பெருமாள், மான்னு சொல்லிட்டா அது மகாலட்சுமி, தவன்னா கணவன், மாதவன்னா லக்ஷ்மியினுடைய கணவன். அப்ப தமர்னா அடியார், மாதவன் தமர்னா பிராட்டியின் கணவனாகிய பெருமாளுக்கு அடியார், மாதவன் தமர் என்று. ஆகா பிராட்டியோடு சேர்த்து பெருமாளை வழிபட்டு சரணாகதி செய்தவராச்சே நம்மாழ்வார். எத்தனை இடத்துல திருவாய்மொழியில சுவையன் திருவின்மணாளன் நாளும் நம் திருவுடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடு திகழ்கின்ற திருமால், எத்தனை எத்தனை இடங்கள் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, இப்படி திருவ சொல்லி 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 பாடினவராச்சே மாதவன் தமர் என்று. அதனால இவர் பிராட்டியோடு கூடிய பெருமாளுடைய அடியவர் என்று சொல்லிக்கொண்டு வாசலில் வானவர், வாசலில் நான் தங்கள் தங்கள் லோகத்தின் வாசலில் வானவர். இங்கே வானவர்ங்கிறது யார் யாருன்னா வருணன், இந்திரன், பிரம்மா, பிரஜாபதினு சொல்லக்கூடிய பிரம்மா, மூணு பேரும் அவாவா லோகத்து வாசல்ல பூர்ண கும்பத்தை வைத்துக் கொண்டு வேதபாராயண கோஷ்டியை அழைத்துக் கொண்டு கானம், இனிய கானம், இசை இசைப்போர் அவர்களையும் கூட்டின்னு வந்து நிக்க வச்சுட்டு தோரணம் நாட்டி நம்மாழ்வார் எப்போது வரப்போகிறார்னு வாசலில் வானவர், அவரவர் உலகத்தின் வாசல்ல இந்த வானவர்கள்லாம் வந்து நின்னுட்டாளாம். பிராட்டியோடு கூடிய பெருமாளை சேவித்த நம்மாழ்வார் வந்துட்டு இருக்கார், அவரை வரவேற்க போறோம்னு அந்தந்த வானவர்கள் தங்களுடைய லோகத்தின் வாசலில் காத்திருக்க நம்மாழ்வார் அப்படியே அந்தந்த லோகங்களை கடந்து வைகுண்டம் நோக்கி போறார். இப்ப நம்மாழ்வார் அந்த பக்கம் வரும்போது இவாள்லாம் ஆழ்வார்ட்ட பிரார்த்திக்கிறாளாம், போதுமின் எமது இடம் புகுதுக என்றலும். போதுமின் அப்படின்னா வாருங்கள்னு அர்த்தம். போதுமின்னா போங்கோன்னு அர்த்தம் இல்ல. போதுமின் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், ஆழ்வாரை சேவிக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சதேன்னு வருணன் இந்திரன் பிரம்மா சேவிக்கிறாளாம். போதுமின் வாங்கோ வாங்கோங்கிறா. எங்கன்னா எமது இடம் புகுதுக, எமது இடம் எங்களுடைய லோகம் இருக்கே, புகுதுக கொஞ்சம் உள்ளே புகுந்து ஒரு பொன்னடி சாத்தலாமே என்றலும்னா என்று சொல்கிறார்கள். அவ என்ன சொல்றாளாம், எப்படியும் நீங்க வைகுண்டம் நோக்கி போக போகிறீர்கள், இப்போ ஒரு சின்ன பாக்கியம் எங்களுக்கு, ஆதிவாகிக்கர்னு நடுவில் இருப்பதாலே எங்கள் உலகத்தை தாண்டித்தானே செல்கிறீர்கள், கொஞ்சம் அப்படியே உள்ள வந்து எங்களுடைய இருப்பிடத்துல எங்க லோகத்துல உங்க பொன்னடி சாத்திட்டு போனா எவ்வளவு நன்னா இருக்கும், எங்களுக்கு அது எவ்வளவு பெரிய பாக்கியமாக இருக்கும் என்று நம்மாழ்வாருடைய திருவடி தங்கள் லோகத்தில் படாதா என்று போதுமின் எமது இடம் புகுதுக என்றலும், கொஞ்சம் பொன்னடி சாத்திட்டு போங்கோன்னு அத்தனை பேரும் நம்மாழ்வாரிடம் பிரார்த்திக்கிறார்கள். நம்மாழ்வாரும் கருணையோட அவளுக்கு அனுகிரகம் பண்றார். அப்ப என்னாச்சான், ஆஹா நம்மாழ்வார் நம்ம பக்கம் எழுந்தருளினாரேன்னு அந்த லோகங்கள்லயே ஆங்காங்கு கின்னரர் கருடர்கள்னு சிலர் இருப்பா. பெருமாள் வாகனமாகிய கருடன் வேற, இங்க உள்ளவா யாருன்னா இந்த கின்னரர் கருடர்ங்கிறவாள்லாம் பாட்டு பாடுறவா. திருப்பள்ளி எழுச்சியிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள்னு வரும். அந்த கின்னரர் கருடர் இப்படி பாட்டு இசைக்கக்கூடியவர்கள்லாம் ஆஹா நம்ம இடத்துக்கு நம்மாழ்வார் வந்துட்டாரே, அதனால கீதங்கள் பாடினர். அவர்கள் எல்லாம் கீதங்கள் இசைகள் பாடுகிறார்களாம். யார் யாரு? கின்னரர் கருடர்கள். இங்க நம்பிள்ளை வீட்டுல காட்டுறார், அந்த வருணலோகம் இந்திரலோகம் பிரம்மலோகம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரலாவே கின்னரலோகம் கருடலோகம்னு சில லோகங்கள் இருக்கான். அங்கே இவர்கள் இருக்காளாம். இவர்கள் இருப்பிடம் வந்து அர்ச்சிராதி மார்க்கத்துல வராது. அதனால அவ என்ன பண்ணிட்டாளாம், ஓகே நமக்கு பேரலா இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஆழ்வார் வந்துட்டார்னா நாம அங்க போய் பாட்டு பாடிடுவோம்னு இவர்கள்லாம் ஒரு சிலர் வருணலோகம், ஒரு சிலர் இந்திரலோகம், ஒரு சிலர் பிரம்மாவின் லோகம்னு அவாவா அங்கங்க வந்து நின்னுண்டு கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள். கீதங்கள் பாடி பாட்டு பாடி நம்மாழ்வாருக்கு உபச்சாரம் பண்றா. அது மட்டும் இல்ல, அங்கே வேத பாராயணத்துக்குன்னு ஒரு சிலர் இருக்காளாம். ஏன்னா ஒண்ணு, இந்த பூமியில நன்றாக வேதம் கற்றவர்களால் மேலுலகத்துக்கு செல்ல முடியும். இன்னொன்னு, அந்த எல்லா உலகங்கள்லயுமே வேத கோஷம் ஒலிக்க வேண்டும்ங்கிறதுனால பகவான் என்ன பண்ணியிருக்கான், எல்லா லோகங்களிலுமே சில வைதிகர்கள் வேதம் வல்லார்கள் இருக்கும்படியாக ஏற்பாடு பண்ணியிருக்கான். இப்ப அந்த லோகத்துல உள்ளவாள்லாம் வருணலோகம், இந்திரலோகம், பிரம்மலோகம், அங்க உள்ள வைதிகர்கள் வேதம் வல்லார்கள் வேதியர்கள்லாம் ஆழ்வாருக்கு வேத பாராயணம் பண்றாளாம். நம்மாழ்வார் எழுந்தருள்வது எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்னு வேத நல் வாயவர், வேத வேதத்தை ஓதக்கூடிய நல் வாயவர், நல்ல வாயை கொண்ட அந்த வேதம் வல்லார்கள் அவள்லாம் என்ன பண்ணிட்டாளாம், வேள்வி உள் மடுத்தே தாங்கள் இதுவரை செய்த யாகத்தின் மொத்த பலன்களையும் நம்மாழ்வார் திருவடியில சமர்ப்பிக்கிறாளாம். வேள்வி, வேள்வின்னா யாகம், உள் அப்படின்னா அந்த யாகத்தினுடைய பலன் அர்த்தம். வேள்வி உள் அந்த யாகத்தின் பலன்களை எல்லாம் மடுத்தேன்னா இந்த இடத்துல சமர்ப்பித்தார்கள்னு அர்த்தம். அப்ப நம்மாழ்வார் அந்தந்த லோகங்களை தாண்டி போகும்போது அங்கே உள்ள வேதம் வல்லார்கள் எல்லாம் வேள்வியுள் மடுத்தே தாங்கள் செய்த வேள்வி யாகத்தின் பலனை எல்லாம் நம்மாழ்வார் திருவடியில சமர்ப்பிக்கிறா. வெயிட் வெயிட், இது எங்களுக்கு புரியலையே. நம்மாழ்வாரே எல்லா கர்மாவையும் கடந்து வைகுண்டம் இருக்கார், அவர்கிட்ட போய் நாங்க யாகம் பண்ணோம், யாகத்தின் பலனை சமர்ப்பிக்கிறோம்னு இவ சமர்ப்பிக்கலாமான்னா, அகைன் ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான். இந்த வேள்வியின் பயனை எல்லாம் நம்மாழ்வார் வாங்கிக்க போறது இல்ல, அதெல்லாம் அவரை பாதிக்க போறதும் இல்ல. அப்புறம் எதுக்கு யாகம் பண்ண பலனை அவர் திருவடியில ஏன் சமர்ப்பிக்கணும்னா, அப்படி இல்ல, அவர்களுக்கு நம்மாழ்வாருக்கு ஏதாவது உபச்சாரம் பண்ணணும்னு ஆசை, நம்ம கிட்ட என்ன பெரிய சொத்து இருக்கோ அதைத்தானே சமர்ப்பிக்கணும். இப்போ ஒரு பெருமாள் சன்னதிக்கு போறோம், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறோம், பெருமாளுக்கு ஏதாவது ஒரு ஆஃபரிங்னு கொடுக்கணும்னு நினைக்கிறோம்னா நம்ம கையில என்ன சிறந்த பொருள் வச்சிருக்கோமோ அதை கொடுத்தாதான் நல்லது. அப்ப வேதம் படிச்ச வாழ்க்கை இருக்கிற சிறந்த பொருள், சிறந்த சொத்து எதுன்னா அவ யாகம் செய்த பலன்தான். அதை ஒரு காணிக்கையாக ஆழ்வாருக்கு சமர்ப்பித்து அதன் மூலம் நாங்கள் சத்தை பெறுகிறோங்கிறதுக்காக அவ சமர்ப்பிக்கிறா. இப்ப நாமே எந்த ஒரு செயல் செய்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்னு பகவானுக்கு சமர்ப்பிக்கிறோம் அல்லவா, அது போல அவ என்ன பண்ணாலாம், நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி அவ அது வரைக்கும் என்னென்ன யாகங்கள் பண்ணாலோ யாகத்தின் பலன்களை எல்லாம் ஆழ்வார் திருவடியில ஒரு பூமாரி பொழிவது போல, ஒரு காணிக்கையாக அளிப்பது போல எல்லாத்தையும் ஆழ்வார் திருவடியில சமர்ப்பித்து தாங்கள் சத்தை பெற்று ஆழ்வாருக்கு உபச்சாரம் செய்தார்கள். அப்போ பிரம்மா, இந்திரன், வருணன் இவர்கள் மூவரும் நம்மாழ்வார் புறப்பட்டு வரது அறிய அறிந்ததும், ஆகா பிராட்டியோடு கூடிய பெருமாளை சேவிச்சவராச்சே, அவர் வருகிறார், வாசல்ல வந்து நின்னுட்டா. அதுக்கப்புறம் எங்கள் இருப்பிடத்துக்கு எழுந்தருள வேண்டும்னு பணிந்து வேண்டினார்கள். கின்னரரும் கருடரும் பாட்டு பாடினார்கள். வேதம் வல்லார் வேத பாராயணம் பண்ணி தாங்கள் செய்த மொத்த யாகத்தின் பலன்களையும் ஆழ்வார் திருவடியில் காணிக்கையாக்க அவர்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரம்மாவின் லோகத்தையும் கடந்து மேற்கொண்டு நம்மாழ்வார் வைகுண்டம் நோக்கி பயணிக்கிறார்ங்கிறது ஐந்தாம் பாசுரத்தின் சாரம். மாதவன் தமர் என்று வாசலில் வானவர் போதுமின் எமதிடம் புகுதுக என்றலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் வேதனல் வாயவர் வேள்வி உள் மடுத்தே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஏதே ஸ்வீயா இதி பதிகதா மாதவஸ்யேதி தேவேஷு அப்யாயாதா பிரவிசத மம ஸ்தானமித்ய அர்த்திஷூச்சைஹி கீதா சூச்சைஹ குஷல கருடைஹி கின்னராச்சாப்யகாயன் வேதஸ்லாக்யா நனபுதகணாக யாகமந்த சமர்ப்பிய. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Deva stood at their entrance and said, they are Madhava's devotees. They requested, please come to our place. Kinnaras and Garudas sang songs. Vedic Pandits offered the fruits of their yagas என்பதோடு ஐந்தாவது பாசுரம் நிறைவடைகிறது. ஆறாவது பாசுரம் பிரம்மாவின் லோகத்தையும் கடந்து வைகுண்டத்தை நோக்கிய பாதை. காத்திருப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மாதவன் தமரென்று வாசலில் வானவர் போதுமின் எமதிடம் புகுதுகவென்றலும். மாதவன் தமரென்று வாசலில் வானவர் போதுமின் எமதிடம் புகுதுகவென்றலும். கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் வேதனல் வாயவர் வேள்வியுள் மடுத்தே. கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் வேதனல் வாயவர் வேள்வியுள் மடுத்தே.